திருக்குறள் ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் விருப்பம் தரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை. இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மரபினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றாய் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்ற இல்லை. ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதாம் பிறப்பாக் கரிந்து. ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை. இழுக்கத்தின் ஏதுவர் ஏதாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழு உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். ஈகை வறியார்க் குன்றி ஈவதே ஈகை. மற்றெல்லாம் குறியதுப்பை நீய தொழிது. நல்லார் எனும் கொள் தீது மேலுலகம் இல்லென்னும் ஈதலே நன்று. இருந்தென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குணனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருளைப் பிழி. பார்த்தோன் மரீஇ அவனைப் பசியென்னும் தீப்பின் தீண்ட தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் என்ப மறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர்.
சாதலின்.
சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் இதை அயாக் கடை. நன்றி.